தேர்தலுக்கான அறிவிப்பு குறித்த விடயம் பற்றி பார்க்கலாம். நேற்றைய தினம் இதுதான் முக்கியமான செய்தியாக அமைந்திருந்தது. லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி இவ்வாறு வருகிறது. புஞ்சி சந்தைய மெய்முல நாம யோஜனா தா ஹத்வெனிதா என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மே மாதம் முதல் வாரத்தில் இடம்பெறும் என்பதாகவும் வேட்புமனு ஏற்கும் நடவடிக்கைகள் பதினேழாம் தேதி இடம்பெறும் என்பதாகவும் இந்த செய்திகள் இவ்வாறு தருகின்றன. நகரசபா பிராதேசபா ஹத்தரக்க சந்தை என ஒரு நகரசபை அதிரத்தில் மூன்று நான்கு நான்கு பிரதேச சபைகளுக்கு தேர்தல் இடம் நடைபெற மாட்டாது என்றும் அதனிடத்தில் முன்னூற்று முப்பத்தாறு இடங்களில் தேர்தல் நடத்தப்படும் என்பதாக லங்காதீப பத்திரிகை இவ்வாறு தன்னுடைய பிரதான தலைப்புச் செய்தியை தந்திருக்கிறது. அதே நேரத்தில் அந்த பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியும் இதுவாகவே அமைகிறது. புஞ்சி சந்தையிட்ட எஃப் முதல் பாரகினீம தாஹத்வினிதா தக்வா பெற எப்ப ருபியல் மில்லியன் அணு துணக்கம் உதாகரி என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இடம்பெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு செலுத்தப்பட்ட கட்டுப்பணத்தினை மீண்டும் செலுத்தி இருப்பதாக தேர்தல்கள் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தொன்னூற்று மூன்று மில்லியன் ரூபாய் மீண்டும் கையளிக்கப்பட்டிருப்பதான தகவலாக இதனை காணலாம். அதனத்தில் வேட்புமனு ஏற்கப்படும் திகதியாக பதினேழு இருபதாம் திகதிக்கிடையில் அது இடம்பெறும் என்பதாக இந்த செய்தியில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் உண்மையில் மிக நீண்டகால எதிர்பார்ப்பாக இருக்கிற ஒரு தேர்தல் இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் ஏழு ஆண்டுகள் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெறாத ஒரு சூழ்நிலையில் இப்போது மீண்டும் அந்த தேர்தல் நடத்தப்படுவதற்கான ஏற்பாடுகளை தேர்தல்கள் திணைக்களம் மேற்கொண்டிருக்கிறது. அதுவும் நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை இம்மாதம் பதினேழாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை ஏற்றுக்கொள்வதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி நேற்று முதல் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை கட்டுப்பணம் செலுத்த முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முதலாம் இலக்க உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகள் விசேட ஏற்பாடுகள் சட்டத்துக்கு அமைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்யவும் புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதற்கும் தேர்தல்கள் ஆணைக்குழு இவ்வாறு நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்பதாகவே இந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இதற்கமைவாக நேற்று முதல் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை கட்டுப்பணம் செலுத்தப்படுவதற்கும் எதிர்வரும் பதினேழாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை வேட்பு மனுக்களை கையளிப்பதற்கும் தேர்தல்கள் ஆணைக்குழு இவ்வாறு அறிவுறுத்தியிருக்கிறது. உத்தேச முன்னூற்று முப்பத்தாறு உள்ளூர் அதிகார சபைகளுக்கான அதில் அம்பாறை மாவட்டத்தில் கல்முனை மாநகர சபை மற்றும் தெஹியத்த கண்டிய பிரதேச சபை, மன்னார் மாவட்டத்தில் மன்னார் பிரதேச சபை, கிளிநொச்சி மாவட்டத்தில் பூநகரி பிரதேச சபை, காலி மாவட்டத்தில் எல்பிட்டிய பிரதேச சபை தவிர்ந்த இருபத்தெட்டு மாநகர சபைகள், முப்பத்தாறு நகர சபைகள், இருநூற்றி எழுபத்தி ரெண்டு பிரதேச சபைகள், மாநகர முதல்வர்கள், பிரதி மாநகர முதல்வர்கள், தவிசாளர்கள், பிரதி தவிசாளர்கள் மற்றும் உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான வேட்பு மனுக்களை பொறுப்பேற்றல் தொடர்பான அறிவித்தல் ஏற்கனவே குறித்த உள்ளூராட்சி அதிகார சபைகள் எல்லாம் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கமைவாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் வைப்பிலிடும் நடவடிக்கை எதிர்வரும் மூன்றாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறும். இந்த காலப்பகுதியில் வரும் போய விடுமுறை மற்றும் சனி ஞாயிறு தினங்களை தவிர்த்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட இருக்கிறது.
அதேபோல் வேட்புமனுக்கள் கையளிக்கும் நடவடிக்கைகள் எதிர்வரும் பதினேழாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை உரிய மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர், மாவட்ட செயலாளர் மற்றும் அரசாங்க அதிபர் திணைக்களத்தில் நடைபெறும். வேட்புமனுக்கள் நிறைவடைந்து ஒரு வாரத்துக்கு பின்னர் தேர்தல் செலவினங்கள் தொடர்பான சட்டம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியின் பிரதிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் தலைவர்களுடன் விசேட பேச்சுவார்த்தையில் ஈடுபடவிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மீதான விவாதம் இடம்பெறுகின்ற நிலையில் விவாதம் இடம்பெறும் காலப்பகுதியில் தேர்தல் பணிகள் தொடர்பான நடவடிக்கைகளுக்கான திகதிகளை அறிவிக்க வேண்டாம் என்று எதிர்க்கட்சிகள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கூட்டாக வலியுறுத்தியிருந்தன. இந்த விடயம் தொடர்பில் ஆணைக்குழு கரிசனை கொண்டிருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சட்டத்தின் பிரகாரம் எதிர்வரும் ஜூலை மாதம் இரண்டாம் தேதிக்கு முன்னர் சகல சபைகளுக்கும் நியமனங்கள் பூரணப்படுத்த வேண்டும். தேர்தல் போட்டியிடும் வேட்பாளர்கள் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடுவதற்கு போதுமான கால அவகாசத்தை வழங்கி தேர்தலை நடத்துவதற்கு ஆணைக்குழு அவதானம் செலுத்தி இருக்கிறது. அதற்கமைய மே மாதம் முதல் இரு வாரம் அளவில் தேர்தல் வாக்கெடுப்பு நடத்தப்படும் என்று இவ்வாறு எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே மே மாதத்தினுடைய முதல் இரு வாரங்களுக்கு இடைப்பட்ட ஒரு தினத்தில் தேர்தல் நடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைவு இருப்பதாக இந்த செய்தியில் இவ்வாறு குறிப்பிட.